ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி வத்தலகுண்டு பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் திண்டுக்கல் தொகுதி அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளரும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவருமான முகமது முபாரக் வாக்கு சேகரித்தார். கணவாய்ப்பட்டி ரோடு பகுதியில் அமைந்துள்ள ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்ட முகமது முபாரக் பின்னர் தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இஸ்லாமியர்கள் அனைவரும் வேட்பாளர் முகமது முபாரக்கை கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து சாலை மார்க்கமாக நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.